தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுவது மரபு இல்லை என கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின், அதிமுக ஆட்சியின் போது வெள்ளை அறிக்கை கோரியது ஏன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் இதனை தெரிவித்த அவர், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதால் மட்டுமே தொழில் முதலீடுகள் வந்துவிடாது என்பதை மக்கள் அறிவார்கள் என்றும் கூறினார்.
தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடாது என்று எந்த விதியும் இல்லை. மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் வந்த தொழில் முதலீடுகள் குறித்து 1000 முறை வெள்ளை அறிக்கை கோரியிருக்கிறார். அப்போது எந்த மரபின் அடிப்படையில் கேட்டார்? வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டால் உண்மை நிலை அம்பலமாகிவிடும் என்று அஞ்சுகிறார்.
ஆங்கிலேயர்களை காப்பியடித்து கார் பந்தயம் நடத்துவதால் தமிழக மக்களுக்கு என்ன பயன் என்றும் ராமதாஸ் கேள்வி எழுப்பினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.